நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா ஜோதிட பாடம் போயிட்டுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ் மாதங்களும் ராசி கட்டமும், தமிழ் மாதமும் ராசி கட்டமும். இப்போ தமிழ் மாதத்தை வந்து நம்ம ராசி கட்டத்தில் வந்து எப்படி பிரிச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல இதெல்லாம் தான் அந்த கட்டத்து பேரெல்லாம் தெரியும், நம்ம முன்னாடியே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு சுருக்கத்துக்காக சிம்பிளாக மட்டும் போட்டுக்கிற மேசம், இது இந்த கட்டம் ரிஷபம், இது மிதுனம், இது கடகம், இது சிம்மம், இது கன்னி, இது துலாம், இது விருச்சிகம், இது தனுசு, மகரம், கும்பம், மீனம். சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ் மாதத்தை நம்ம முன்னோர்கள் வந்து எப்படி பன்னெண்டு மாதங்களாக பிரித்து கொண்டாந்துருக்காங்க, ராசி கட்டத்துக்கு அதுக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மேச ராசியை தான் நம்ம முன்னோர்கள் ஃபஸ்ட்டு மாதமாக கொண்டு வந்துருக்காங்க. சித்திரை ஃபஸ்ட்டு முதல்ல காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடு மேசம், அந்த மேசத்தினுடைய முதல் மாதமாக சித்திரை. அடுத்து பார்த்திங்கன்னா வைகாசி, ரெண்டாவது ரிஷபராசி தான் வைகாசி. அடுத்தது சித்திரை, வைகாசி, ஆனி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆடி, அதுக்கடுத்தது ஆவணி, அதுக்கடுத்தது புரட்டாசி, அதுக்கடுத்தது ஐப்பசி, அதுக்கடுத்தது கார்த்திகை, அடுத்தது மார்கழி, தை, அடுத்தது மாசி, கடைசியாக பங்குனி. இதில் பார்த்தீங்கன்னா சித்திரை, இதில் சூரியனுக்கும் அதே மாதிரி தான் இந்த பன்னெண்டு மாதங்களுக்கும் சூரியனுக்கும் மிகப்பெரிய தொடர்பு. அது பன்னெண்டு மாதங்களுக்கு சூரியன் வந்து எப்படி சுற்றி வர்றாரு அப்படிங்கிறது தான் சித்திரை சூரியன். சூரியன் பார்த்திங்கன்னா சித்திரையில் மேச மேசத்தில் இருப்பார். சித்திரை மாதம் சூரியன். இது என்ன முதல்ல நம்ம பாடம் படிச்சிருக்கிறோம் இல்லையா? இங்கே என்ன படிச்சிருக்கிறோம்? சூரியன் உச்ச வீடுன்னு படிச்சிருப்போம். அப்போ அதனால தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் சூரியன் வர்ற சித்திரை மாதம் நம்மளுக்கு வெயில் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இந்தியாவே நம்மளுக்கு இந்தியா ஃபுல்லாகவே இந்த இதில் தான் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா வைகாசி. வைகாசி இந்த மாதத்தில் சூரியன் வந்து ரிஷபத்தில் இருப்பார். இங்கே வரும்போது சூரியன் அப்படியே வெயில் குறைய ஆரம்பிச்சிடும். சி வைகாசியில் ரிஷபத்துக்குள்ளே வரும்போது சூரியனுடைய தாக்கம் கொஞ்சம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆனி, வைகாசி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. ஆடியில் சந்திரனுடைய வீடு. அப்படியே இங்கே நகர்ந்து வர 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 பார்த்திங்கன்னா சூரியனுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் இங்கே வந்து ஆட்சி வீடு இது அவருக்கு வந்து ஆட்சி வீடு சிம்மம். சிம்மத்துக்கெல்லாம் ஆவணிக்கு வரும்போது ஆட்சியாக இருப்பார். இங்கேயும் நார்மலான இதுதான் இருக்கும். அடுத்து புரட்டாசி. புரட்டாசியில் சூரியன் இங்கே இருப்பார், கண் கன்னியில் இருப்பார். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஐப்பசியில் இங்கே வந்து நீச்சமாவார். நீச்சமாகும் போது சூரியனுடைய தாக்கம் பூமியில் கம்மியாகும் போது தான் மழை வர ஆரம்பிக்கிறது. சூரியன் வந்து தள்ளி போகும்போது ஐப்பசி கார்த்திகையில் மழை இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா நம்ம நம்ம தமிழ்நாட்டில். அது வந்து எதனுடைய காரணம்னா இதுதான். இங்கே மழை சூரியன் நீச்சமாகும் போது ஐப்பசியில் மழை பெய்யும். சூரியன் உச்சமாகும் போது பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிற காரணம் அதுதான். பூமி, நம்ம பூமி சென்ட்ரு, இந்த பூமியை சுற்றி வர்றபோது இந்த சூ பூமிக்கு பக்கமாக சூரியன் வரும்போது பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதும், பூமியிலிருந்து கொஞ்சம் தள்ளி விலகி போ, இது நீள்வட்டத்தில் இருக்கும் இல்லைங்களா? அப்போது நீள்வட்டத்தில் இருக்கும்போது தள்ளி போகும்போது இந்த அது நீச்சமாக கொடுத்துருக்காங்க. நீச்ச வீடு சூரியனுக்கு நீச்ச வீடு ஐப்பசி மாதம். அடுத்தது கார்த்திகை. இங்கே வந்து அதுக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். நீச்ச வீடு, அப்புறம் இது வந்து நட்பு பகை இதெல்லாம் வரும், அதில் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு இந்த வெயிலினுடைய தாக்கத்துக்கும் வெயில் குறையிறதுக்கும் காரணம் இந்த சூரியனும் ஒரு காரணங்கிறத உங்களுக்கு அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது மார்கழி. மார்கழி மாதத்தில் சூரியன் எங்கே இருப்பார்? தனுசில் இருப்பார். தனுசு குருவோட வீடு. அப்படிங்கும்போது இங்கே என்ன இருக்கும்? மாதங்களில் நான் மார்கழின்னு பாட்டே போடுறாங்களா, அந்த மாதிரி அந்த மார்கழி மாதத்தில் சூரியன் இருக்கும்போது வந்தீங்கன்னா குருவோட வீட்டில் இருக்கும்போது சூரியனுடைய தாக்கம் கம்மியாகி அந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கும். அதுக்கு தான் அது. அடுத்தது தை மாதம் சூரியன் வந்து மகரத்தில் இருப்பார். அடுத்தது மாசி. மாசி மாதம் சூரியன் கும்பத்தில் இருப்பார். அதுக்கு அடுத்தது சூரியன் பங்குனி மாதம் மறுபடியும் குரு வீட்டுக்கு போயிடுவார். சரிங்களா? இப்போ பன்னெண்டு மாதங்களுக்கும் சூரியன் எங்கெங்கே இருப்பார். அதே மாதிரி தமிழ் மாதங்களை எப்படி பன்னெண்டு மாதங்களாக பிரித்து வச்சுருக்கிறாங்க, எந்தெந்த ராசியில் இருந்தால் பன்னெண்டு மாதங்களும் இருப்பாங்க. சூரியன் வந்து கரெக்டாக ஒரு மாதம் சித்திரையில் ஒரு மாதம் ஃபுல்லாக இதுக்குள்ளே இருப்பார். அடுத்தது வைகாசி அடுத்த போட்டி ரிஷபத்துக்கு போயிடுவார். அடுத்தது ஆனி மாதம் மிதுனத்துக்கு போயிடுவார். கரெக்டாக ஒன்றாந்தேதினா பொட்டியில் இங்கே மாறிடும் சூரியன். இங்கே பார்த்தீங்கன்னா காலண்டர்லாம் ஒரு சில காலண்டர்லாம் பொட்டி போட்டிருப்பாங்க. கட்டு காலண்டரில் பொட்டி போட்ட காலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் சூரியன். அடுத்து ஆடி மாதம் கடகத்துக்கு வந்துடுவார். ஆடி ஒன்றுனா கடகத்துக்கு வந்துடுவார். ஆவணினா இங்கே வந்துடுவார். புரட்டாசினா இங்கே வந்துடுவார். அந்த முப்பது நாளைக்கு முப்பது டிகிரி, ஒரு ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி, அதெல்லாம் பின்னாடி வரும் ஒவ்வொன்றும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் ஒவ்வொரு பொட்டியாக வந்துட்டு வருவார். அப்படிங்கும்போது முப்பது நாளில் தாண்டி கரெக்டாக முப்பதா முப்பத்தி ஒன்று ஒன்றாந்தேதி வரும்போது ஐப்பசி ஒன்றுனா இங்கே வந்துடுவார். அதே மாதிரி கார்த்திகை ஒன்று இந்த பக்கம் வந்துடுவார். அடுத்து மார்கழி ஒன்று இங்கே வந்துடுவார். இப்படி வரிசையாக சுற்றிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வைகாசி மாதம் சூரியன் வந்து ரிஷபத்தில் இருக்கார். ரைட்டுங்களா? அதனால் தமிழ் மாதமும் ராசி கட்டமும் அப்படிங்கிறது இதில் நீங்கள் படிச்சுக்கோங்க. இதை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் எந்த மாதம் சூரியன் எங்கே இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் கோச்சாரங்களையெல்லாம் எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்லித்தரேன். எனக்கு கொஞ்சம் நல்லா டைமே இல்லை, வீடியோ போட முடியல. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்தது வீடியோவை நான் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.